வணக்கம் நண்பர்களே. இன்றைய தேநீர் நேரத்தில் நாம் ஒரு உலக மாமேதை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். இன்றைக்கு மே ஐந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டில் இதே மே ஐந்தில் ஜெர்மான் தேசத்தில் ஒரு மாமேதை பிறந்தார். அவர்தான் காரல் மார்க்ஸ். உலக அளவில் இன்றைக்கு பல கோடி மக்களால் பின்பற்றப்படுகிற ஒரு மாமேதை காரல் மார்க்ஸ். அப்படிப்பட்ட ஒரு மா மனிதருடைய பிறந்த தினம் இன்று. அவரை பற்றி நிறைய நாம் பேசியிருக்கிறோம். அவர்தான் சொன்னார், workers of all land unite, உலகத் தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள் என்று அறைகூவல் விடுத்தவர். அது மட்டுமல்ல, the philosophers have only interpreted the world in various ways, the point however is to change it என்று சொன்னவர். தத்துவவாதிகள் உலகத்தை வெவ்வேறு வடிவங்களில் விவரித்து கொண்டிருக்கிறார்கள், ஆனால் அதை மாற்றி அமைப்பதுதான் வேலை என்று தத்துவத்துக்கு ஒரு புதிதான விளக்கத்தை வழங்கிய மாபெரும் சிந்தனையாளர் காரல் மார்க்ஸ். மூலதனம் என்கிற ஒரு ஒப்பற்ற நூலை படைத்தவர். தாஸ் கேபிட்டல் என்று சொல்லக்கூடிய மூலதனத்தை படைத்து கொடுத்தவர். அப்படிப்பட்ட ஒரு மாமேதை. இப்போ என்னென்னா, அவர் வந்து பாட்டாளிகளினுடைய சர்வாதிகாரம் என்று சொன்னார். அதாவது புரட்சிகளின் மூலமாக காலம் காலமாக வர்க்கங்கள், வர்க்கங்களுக்கு இடையிலான போர், அதிகார வர்க்கம்னு ஒன்று இருக்குது, அது முதலாளி வர்க்கம்னு ஒன்று இருக்குது, அது எப்போதும் தொழிலாளி வர்க்கத்தை நசுக்கி கொண்டே தான் இருக்கிறது அப்படின்னு சொன்னார். அப்படியானால் தொழிலாளர்கள், தொழிலாளர் வர்க்கம் ஆட்சிக்கு வர வேண்டுமானால், அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டுமானால் புரட்சி நடக்க வேண்டும். அப்படி புரட்சியின் மூலமாக அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும்னு அவருடைய சித்தாந்தம் சொல்லுகிறது. இதை அடிவொட்டி தான் ரஷ்யாவில் ஏற்பட்ட புரட்சி, லெனின் புரட்சியை சொல்லலாம். உலகமெங்கும் ஏற்பட்ட புரட்சிகளை நாம் சொல்லலாம். இப்போ திருக்குறளுக்கு வரோம். திருவள்ளுவர் வந்து நம்முடைய ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த நம்முடைய திருவள்ளுவர் சொல்கிறாரு, நூற்றி நாலாவது அதிகாரத்தில் சொல்கிறார். அது வந்து உழவு. அப்போது உழைக்கிற வர்க்கமாக இருக்கிற உழவர்கள் இந்த உலகத்திலேயே யாரை வணங்க வேண்டும் என்று வள்ளுவரிடத்திலே கேட்டார். வள்ளுவர் சொன்னார், உழைப்பவர்களை, உழவர்களை தான் வணங்க வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். உழுது உண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுது உண்டு பின் செல்பவர்னு சொல்கிறார். அவர்களை தான் நாம் பின்பற்ற வேண்டும், அவர்களை தான் வணங்க வேண்டும் என்று சுழன்றும் ஏற்பின்னதுதான் உலகம் என்றும் சொன்னார். அப்போது ஒரு உழைப்பவர்களை, உழவர்களை, தொழிலாளர்களை உயர்த்தி பிடிக்கிறது திருக்குறள். அதுதான் திருவள்ளுவரினுடைய குறளினுடைய உயர்வான விஷயம். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே இப்படி யோசித்த வள்ளுவர் இன்னும் ஒரு படி மேல் போய் இந்த இவர் சொல்லுகிற மார்க்ஸ் சொல்லுகிற புரட்சி இருக்கிறதே, அந்த அதை வந்து திருக்குறளில் அவர் ஒரு இடத்துல எப்படி கையாளுகிறார் என்பதுதான் நான் எண்ணி வியக்கிற இடம். அது நூற்றி எட்டாவது அதிகாரத்தில் கயமைங்கிற அந்த பொருட்பாலினுடைய கடைசி அதிகாரம் அது நூற்றி எட்டாவது அதிகாரம் கயமை. அதில் ஒரு குறள் சொல்கிறார், ஈருங்கை விதிரார் கயவர் கொடிருடைக்கும் கூன்கையர் அல்லாதவர்க்குங்கிறார். ஈர கையை கூட உதற மாட்டான் பாம்பம் பாருங்க, நம்ம அந்த அளவுக்கு இருப்பான். ஈருங்கை விதிரார் கயவர், அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ண மாட்டான். தன்னுடைய ஈரக்கையை கூட உதறாதவன், அவ்வளோ அப்படிப்பட்ட ஒரு சுயநலத்தினுடைய உச்சத்தில் இருப்பவன். தனக்கு தனக்கு என்றே எல்லாவற்றையும் சேமித்து வைத்து கொள்பவன், பிறருக்கு கொஞ்சம் கூட கொடுக்க நினைக்காதவன். இது இதெல்லாம் நீங்கள் அந்த முதலாளித்துவ பண்புகளோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம். சரி, இது என்னப்பா ஆகும்னு வள்ளுவர் சொல்கிறார். அந்த மாதிரி நீ பதுக்கி வச்சின்னா நீ கொஞ்சம் கொஞ்சம் கூட பொதுநலம் இல்லாமல் உனக்கு தனக்கு தனக்கு என்று நீ பதுக்கி வைத்து கொண்டு வாழ்ந்தால் என்ன நடக்கும்னா, ஈருங்கை விதிரார் கயவர் கொடிருடைக்கும் கூன்கையர் அல்லாதவர்க்கு. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, பாதிக்கப்பட்ட மக்கள் அவன் வருவான், வந்து கையை வளைத்து கொண்டு உன் முகத்திலேயே குத்துவான், குத்தி உன்ட்டு இருக்கிற பொருளை எடுத்து கொண்டு போவான் என்று சொல்கிறார். ஈருங்கை விதிரார் கயவர் கொடிரு உடைக்கும் கூன்கையர் அல்லாதவர்க்குங்கிறார். அவன் வந்து அடித்து உதச்சி உன்கிட்ட வாங்கிட்டு போனாதான் உண்டு, இல்லைன்னா இவனா யாருக்கும் கொடுக்க மாட்டாங்கிறார். இது மார்க்சியத்துக்கு அப்படியே நீங்கள் பொருத்தி பார்த்தீங்கன்னா இது என்ன சொல்லுகிறதோ இதையே ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டிலே ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டிலே பிறந்த karl marx ஒரு அறுபத்தி அறுபது ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்தவர். அவர் சொல்லுகிற இந்த சித்தாந்தத்தை ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த நம்முடைய வள்ளுவர் தன்னுடைய திருக்குறளில் எப்படி ஒரு அருமையான சிந்தனையாக பதித்திருக்கிறார் என்று எண்ணி வியக்க வேண்டியிருக்கிறது. இப்படி திருக்குறளின் சிறப்பே அதுதான். திருக்குறளை ஏன் இன்னைக்கு உலக பொதுமறை என்று சொல்லுகிறோம்? ஏன் எல்லா சிந்தனையாளர்களும் அவரை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள்? எல்லோரும் ஏன் இவர் எங்களவர் எங்களவர் என்று சொந்தம் கொண்டாடுகிறார்கள் என்றால், அவருடைய சித்தாந்தம் அப்படி ஒரு பொது பொதுவான சித்தாந்தமாக, உலக பொதுமறை என்று அதை சும்மா சொல்ல, இப்படி உலகத்தினுடைய உலகத்தினுடைய ஆகச்சிறந்த சித்தாந்தமாக திருக்குறள் மனிதத்தை, மனித நேயத்தை, மானுடத்தை உயர்த்தி பிடிக்கிற ஒரு சித்தாந்தமாக திருக்குறள் எல்லா விதத்திலும் விளங்குகிற காரணத்தினால்தான் உலக பொதுமறையாக திருக்குறள் இருக்கிறது. அதுதான் குறளின் சிறப்பு, வள்ளுவரின் சிறப்பு. ஆகவே இந்த இன்றைக்கு கார்ல் மார்க்ஸுடைய பிறந்த தினத்தில் இப்படி மார்க்சியத்தையும் குறளையும் ஒப்பிட்டு சிந்திக்கக்கூடிய இந்த நேரம் இந்த தேநீர் நேரத்தில் கிடைத்தது. நன்றி நண்பர்களே, மீண்டும் சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.